மேய்க்கிற மாடுங்க ஆனா மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிட்டு போறாப்ல எல்லாரும் ஐஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்க மில்க் எடுத்துக்கணும் எக் சாப்பிடணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்க இருந்து வரும் டாக்டர் உங்க எக் மில்க் எல்லாம் எங்க இருந்து வரும்

ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு ஆ இது மீன் அது மீன் அது ஒரு சாதியா நாடார் பிடிக்கிறான் முஸ்லீம் பிடிக்கிறான் மீன் முத்தரையர் பிடிக்கிறான் தேவர் பிடிக்கிறான் எங்கள் ஊரில் ராமநாத ராமேஸ்வரத்தில் போசு மரவர் தான் ஒரு சங்க தலைவராக இருக்கார் எங்கள் என்ன தேவது சொல்கிறது மீன் பிடிக்கதா அது ஒரு சாதி ஜல்லிக்கட்டுக்கு போகிறான் அது ஒரு சாதி விளையாட்டு தாண்டா ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் போயிட்டுருப்பான் சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி இவர் இந்த சாதி இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது சிரிச்சுட்டு போகிறோம் சிரிச்சுட்டு போகிறோம் நான் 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 அவர் பேரன் தெரு தெருவா கத்தினேன் டை என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்கள் நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன் ரொம்ப நாளாக பேசினேன் அவன் ஒத்துக்கலை பெரியார் தான் படிக்க வச்சார் பெரியார் தான் படிக்க வச்சார்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன் நான் பேசாம இருக்கேன் அவன் சொல்றான் காமராஜ் படிக்க வச்சாரு நீ பணம் ஏற விட்டேன்னு தேடா டே ஒத்தப்படுறேன் இப்பத்தில இப்போ தான் ஒத்துக்கிறேன் பெரியார் இல்லை படிக்க வச்சது காமராஜின்னு அதுக்காக தான்டா பணம் ஏறினேன்

செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்ப்பா செம்மொழிக்கும் மொழி செம்மொழியா இருந்துச்சா ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி போயிட்டு இந்தியார் என்னடா மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது நீ யாரு ஹூவாரி நீ யாரு கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது போட்ட போட அப்படி திராவிட நாகரீகம்னா இந்திய நாகரீகம்னா இப்போ கீழடி தமிழரின் தாய்மடிய திருச்செந்தூரில் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட அப்போ இடையில தமிழரின் தாய் போட வேண்டியது இருக்கு இதை அங்கீகரி அவன் யார் எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்ன்னு சொல்ல நீ யார் எனக்கு தெரியும்டா என் தாயை எப்படிப்பட்டவனு நீ யாருன்னு கேட்குறேன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எண்ணெயை ஐநூறு ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவல்தான் இருக்கு சில மொழி பிறந்து சிறக்கும் சிறந்தே பிறந்த மொழி என் மொழி எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது என் மொழி தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது இயற்கையின் மொழி என் மொழி என் என்கிட்ட வந்து கற்பிக்காத என் மொழி வந்து அதை அங்கீகிரி கீழடி அங்கீகிரி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் ஜேர்ந்த நாடா தூக்கி கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில் தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி குறைஞ்சதும் முந்நூறு நானூறு ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வேன் நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்டேன் மீதியெல்லாம் என்னாச்சு தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும் அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான் கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான் குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான் மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான் அதெல்லாம் தெரிய வந்துடும்ல ஆதிச்சநிலர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற அவனுக்கு தெரியும் அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ காலம் விட்டுட்டு இப்போ தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி ஆறு மாதத்தில் தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்பவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாட கம்பெனி ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாட ஆசிரியர் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது கொஞ்சம் மாற்றி போடணும் இந்த நா இல்லை உங்கூர் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடம் செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏன் நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதுல வழிபாடு செய்யணுன்னா தமிழிலும் அப்புடின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசல்ல இருப்பான் இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம் ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு இப்போ நீங்கள் வந்து சொந்தம் புகை போட்டவன் தான் கனிஞ்சி எங்கிட்டு இருந்துச்சு கனி வச்சுக்கோங்க ஏ சேட்டை என்ன கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா இருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியாவில் இருந்துருந்தால் தமிழெலாம் அறிவிப்பு இருக்கும் அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் ஏ மாலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டை முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரன்னு சொல்கிறேன் ஏன் கோயில் நீங்கள் கட்டு கோயிலை கட்டின யார் சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன காரணம் போராட்டத்தை பின்னடைஞ்சாதே முன்னெடுக்கிறதே தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருகப்பெருமானின் கோயிலில் கோயில் கோவரத்தில் உச்சியில் என் தாய்மொழி ஒழிக்கணும் ஒழிக்குமா இல்லையா அதான் கேள்வி நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன் நான் திருப்புகளை பாடுவேன் திருமுருக இப்போ பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓதுவோதாம போ மேலே கோவர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி எழுபத்தாறு ஆறு குண்டத்துல எத்தனை தாய்மொழியில நீ கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடல திருக்குட முழுக்கு எப்படி நன்னீராட்டு அது அதுவரைக்கும் நன்னீராட்லயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் எங்க இருந்து வந்தது எங்க இருந்து வந்தது அது அவர் புகை போட்டவன் நான் தான் கணிஞ்சு எங்கிட்ட வச்சு கனி வச்சுக்கா சேட்டன்ன கணிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழெலாம் அறிவிப்பு இருக்கோம் மலேசியாவில் இருந்தால் தமிழெலாம் அறிவிப்பு இருக்கோம் அரபு நாடுகளில் இருந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கோம் தமிழிலும் அதை ஏற்கிறேன் மலேசியாவில் இருக்க எங்க பாட்டை முருகன் கோயில்ல அவன் தமிழ்ல மந்திர சொல்றான் நீ கோவில் கோயில கட்டின யாரு சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு பிச்சை என்ன காரணம் முன்னெடுக்க போராட்டத்தை நான் பின்னடைஞ்சால் தானே முன்னெடுக்கிறதே தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூரில் எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல கோயில் கோவரத்துல உச்சியில் என் தாய்மொழி ஒழிக்கணும் ஒலிக்குமா இல்லையா அதான் கேள்வி நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன் நான் திருப்புகளை பாடுவேன் திருமுருக பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓதுவோதாம போ மேலே கோபுரம் உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி எழுபத்தாறு குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில நீ ஓதுவ தானே கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடில் திருக்குட முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்கே இப்ப எப்போ பேசுனீங்க பேசினீங்க நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்டிலேயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் முழுக்க நன்னீராட்டெலாம் அங்கே இருந்து வந்தது எங்கே இருந்து வந்தது அதனால் அது அவர் ஏதோ எசமாக நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர் பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காருல அப்படிதானே திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொதுமொழியாக எல்லாருக்கும் தொடர்வு மொழியாக ஆங்கிலம் இருக்கு அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சிருக்கா எதுக்கு தெலுங்குல கிளம்புற பழகம் வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்துலையும் அறிவிக்கிற ஐயப்பன் கோயிலில் எனக்கு தமிழ் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலுங்கிற ஓநாடா நான் கஞ்சி யாசகம் கேட்குறேன்னா உன்ட்ட பிச்சை கேட்குறேன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் வந்து முருகன் பாஜக நடத்துறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் விட்டுறாங்க பார்க்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் விடுங்க அதெல்லாம் தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்கு தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடு தலைகள்னால் தண்ணி விடு தண்ணி குடி நீ என்ன காவடி எடுத்தாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகரன்னா என் தான் வரும் முருகான்னு நீ கற்றுனீனா நான் தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இவ்வளோவே இருக்கிறாங்க ஒருத்தர் பேச மாட்டாங்கிற நான் பனை ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ ஐயோ ஆயவே அப்படின்னு அந்த முருகன் கோயிலில் தமிழில்

என்ன ஏற பயந்த மாதிரி பேசிக்கிட்டு ஏற என்ன இவங்க இவங்கதான் வேணாம்னா என்ன என்ன வேணாம்னா இதுல போங்கண்ணா என்ன இப்ப மதுரைக்கு போகணும்னு முடிவுன்ட்டேன் நான் தொடர் வண்டியில போறேன் பேருந்துல போறேன் விண்ணுறுதியில போறேன் மதுரைக்கு போனோம் இல்லையா நீ ஏறு ஒரு முடி பாஞ்சு காட்டு கொண்டையில ஏறி காட்டு எவனா ஒருத்தனை யாரும் சொல்லுவா தம்பி ஏறி தொட்டுக்கு இல்லாருங்களான் தம்பி அங்க முடி பாஞ்சி நிக்கணும்ல அது கொண்ட கட்டாள மரத்தில் ஒருத்தரை நின்னு கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மாதிரில்ல ஆ அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா தான் பேசியிருப்பேன் அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் இருக்கேன் என் பார்க்குற வேலை நீங்கள் திறக்க மாட்ட நீ கோயிலில் கூட முழுக்க என் தாய்மொழியில் சொல்ல மாட்டேன் இது எத்தனை நாளைக்கு நடந்துரும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு காட்சியில் இருக்குமா அப்படிதான் நினச்சாங்க என்னை மொதல் வரும்போது இவன் ஒரு ஆளா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட வந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோன்னு அதை துடிச்சிக்கிட்டு இருக்குது பதம் எழுந்திரிட்டு கிடக்குறீங்க இதெல்லாம் இல்லை பேசுகிறவங்க பேசிட்டு இருப்பாங்க பாடு இப்போ அதை எந்த சாதியில் சேர்ப்பீங்க என்னைய ஏ இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம்சாண்டின்னு நொறுக்கி விற்ப என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிறேன் எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினால காமராஜி அதில் வேலை பார்த்தோம்னா அரசு பணியாக இல்லையா ஏன் முன்னே ஏன் உண்மை அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலையை வச்சுருக்கேன் இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படித்தவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக பிரிச்சா சரி நீ பால் விற்கிற மாடுங்க ஆவின் பால் விற்கதில்லை அந்த அரசு ஆயங்க யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் இப்போ இவ்வளோ பால் வருது எத்தனை லட்சம் லிட்டரு பால் விற்கிற மாடுங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போகிறாப்புல எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லோரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும் எக்கு சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்கேருந்து வரும் டாக்டர் உங்கள் எக்கு எங்க எங்கேருந்து வரும் யோ அது எங்கள் ஆத்தால போய் மேச்சாத்தான் ஏன் வரும் இது ஒரு ஈன கூட்டம் உலகத்தில் பில்கெட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரின் பிதாமக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறேன் பில்கெட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது என்ன பில்கெட்ஸ் எதுக்கு விவசாயம் பண்ணு அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன் பில்கெட்ஸையே கேவலப்படுத்துகிறாங்க நான் இப்போ இவனெல்லாம் இங்கே பாருங்க தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கிறேங்க தம்பி நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு அனுப்புகிற சயின்டிஸ்ட்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும்

ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க அப்பா நினைவிடத்தில் சரி அண்ணா நினைவிடத்தில் சரி இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி சத்தியம் பண்ணிக்கிறணும் ஒற்றருவா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாக அளி மேலே சத்தியம் நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நாம் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டி சொல்லுப்பா ஏன்